கோச்செங்க சோழனால் கட்டப்பட்டதும் சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதுமான 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததுமான தலைச்சங்காடு சங்காரண்யேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை ஞாயிறை முன்னிட்டு லட்ச தீபம் பொதுமக்கள் ஏற்றிய அகல் விளக்கு தீபங்களால் ஜொலித்த கோவில். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தலைச்சங்காட்டில் 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சங்காரண்யேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. கோச்செங்க சோழனால் கட்டப்பட்ட மாட கோவில்களில் ஒன்றானதும் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் 45வது ஆலயமுமான இந்த கோவில் பற்றி சிலப்பதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது பெருமை மிகுந்ததாகும். புராண காலத்தில் மகாவிஷ்ணு கையில் ஏந்தியுள்ள பாஞ்சசன்ய சங்கை இங்கு இறைவனை வேண்டி பெற்றதாக தல புராணம் கூறுகிறது. இந்த ஆலயத்தின் வடிவமைப்பு சங்கை போன்று அமைந்துள்ளது. சோழர் காலத்தை சார்ந்த பழமையான 10 கல்வெட்டுகள் இந்த ஆலயத்தில் அமைந்துள்ளது. இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட இக்கோவிலில் கார்த்திகை 3வது ஞாயிறை முன்னிட்டு கிராம மக்கள் சார்பில் லட்ச தீப திருவிழா ஆலயத்தில் நடைபெற்றது. கணபதி பூஜையுடன் துவங்கிய இதில் 18 சித்தர்கள் உடனாகிய காளகஸ்தீஸ்வரர், கேரள விளக்கு, சிவன், அம்பாள், விநாயகர், ரங்கோலி உள்ளிட்ட கோலங்கள் இட்டு அகல் விளக்குகளை பொதுமக்கள் ஏற்றி உலக நன்மை வேண்டியும் கிராமம் செழிக்கவும் சுவாமி அம்பாளை வேண்டி தரிசனம் செய்தனர். இதன் காரணமாக பழமையான இந்த ஆலயம் தீப ஒளி வெள்ளத்தில் ஒளி ஓவியமாக காட்சியளித்தது. கைலாய வாத்தியங்கள் முழங்க சுவாமி மற்றும் அம்பாளுக்கு தீபாராதனை நடைபெற்றது. முன்னதாக சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.